அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Alto K ten ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். கே சீரிஸ் இன்ஜின் ஒன்று சொல்லுவாங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கஸ்டமர் எடுத்துன்னு வந்து நம்ம தெரிஞ்ச கஸ்டமர் தான் வண்டி விட்டு போகிறார் சேல்ஸுக்கு. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தாலும் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறார். ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தலாம். இப்போது இன்டீரியர் அவுட்டில் பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N twelve D four eight seven six. Kilometre பார்த்துங்க. அதேமாதிரி கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இன்டீரியர்லாம் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும் சார். நல்ல லெதர் சீட் கவரு, இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு single owner Maruti Alto K ten. Customer price ரெண்டு தொண்ணூறு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் தான். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதேமாரி இன்னொரு ஆல்டோ ஒன்று பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. இதுவும் கஸ்டமர் வந்து மூணு ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.